இந்த வீடியோவில் கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்காக தான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு கை கட் பண்ணிட்டேன். இதில் மீதி உள்ள சுற்றளவை அப்படியே போட்டிருக்கிறேன். அப்போ தான் முன் துண்டு வெட்டும்போது நமக்கு சுற்றளவு கரெக்டாக கிடைக்கும். அதனால் அப்படியே எடுத்து போட்டு இந்த ஃபுல் சுற்றளவு ஃபஸ்ட்டு பார்க்க வேணாம். இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மார்பு சுற்றளவு பார்க்கணும். பேக் சைடில் இந்த டாட் பிடிச்சிருக்கிறதுலேருந்து இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறாங்கல்ல, அது வரைக்கும் எடுத்துக்கோங்க. கீழே மடிச்சு தைக்கிறதுக்காக இது லைனிங் கிளாத்து இது, அதனால் ஒரு இன்ச்சு மட்டும் விடுறேன். இதுவே மேல் துணியாக இருந்ததுனாக்கா லைனிங் இல்லாத துணி நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னும் போது என்ன பண்ணுறீங்க, ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு நீங்கள் எந்த அளவுக்கு மடிச்சு தைப்பீங்களோ அந்த அளவுக்கு இந்த இடத்துல ம ப்ளஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். அடுத்தது இப்போ இந்த அளவு முடியுது ஷோல்டர் ஜாயின் பண்ணுது. ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி இப்படி மார்க் பண்ணிக்கணும். அடுத்தது பக்க கழுத்து ரெண்டே கால் இன்ச்சு வைக்கிறேன் இங்கேருந்து. இதில் ரெண்டு, இதில் ஒரு கால் இன்ச்சு, ரெண்டே கால் இன்ச்சு இதில் வச்சுருக்கிறேன், மார்க் பண்ணியிருக்கிறேன். கிராஸ் பீஸ் கட் பண்ணும்போது எப்பயுமே பின் துண்டு தனியாக கட் பண்ணி எடுத்துடணும், முன் துண்டு தனியாக கட் பண்ணி எடுத்துடணும். கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க கிராஸ் பீஸுக்கும் நேர் பீஸுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு அப்படின்ட்டு. நேர் பீஸுன்னும் போது அதை நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே நாலு மடிப்பாக மடித்து போடுவோம். அதில் முன் துண்டு பின் துண்டு உயரம் வைப்போம். பக்க கழுத்து வச்சு அப்படியே வரைஞ்சிடுவோம். இந்த இடத்துல ஷோல்டரு ஹாம்கோல்லாம் வச்சு வரைஞ்சி எடுத்துருவோம். ஒரு சிலருக்கு கிராஸ் பீஸ் பிடிக்காது. எதனால் அப்படின்னா கிராஸ் பீஸுன்றது இப்போ பிரேசியர் போட்டால் என்ன ஷேப் இருக்குதோ அந்த அளவுக்கு ஷேப்பு உங்களுக்கு கிராஸ் பீஸில் கொடுக்கும். நேர் பீஸில் அந்த அளவுக்கு ஷேப் கொடுக்காது. இருந்தாலும் ஷேப் நல்லா வரும். இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப ஷேப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் கிராஸ் பீஸ் அப்படின்றது. கிராஸ் பீஸ் போட்டுட்டவங்களுக்கு நேர் பீஸ் பிடிக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஷேப் இதில் இருக்கும். அதனால் அந்த கிராஸ் பீஸ் போட்டுட்டவங்க கிராஸ் பீஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ மடிச்சுட்டு பேக் சைடு இந்த இடத்துல எவ்வளோ தூரம் முடியுது அப்படின்றத பார்த்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு கட்டிங் ஒரு ஒரு மாடலில் இருக்கும். இப்போ பேக் சைடு இவ்வளோ தான், இந்த அளவுக்கு அவங்களுக்கு முதுகில் துணி இருக்கணும் அப்படின்றதுனால மடிச்சு தைச்சது போக மீதி உள்ள இடத்துல இந்த மார்க் மடிச்சு தைக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன்ல, இந்த இடத்துல இருந்து வச்சு நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் ஒரு தடவை இப்படியும் வச்சு பார்த்துக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ண இடத்த கரெக்டாக இப்படி வச்சிடணும். வச்சுட்டு இப்போ இது இப்படி வச்சு பார்த்தாலும் கரெக்டாக இருக்குது. ஒரு சில இதில் நல்லா கழுத்து நல்லா அகலமாக வெட்டியிருப்பாங்க. அப்போ நீங்கள் வச்சு பார்க்கும்போது என்ன ஆகும், நல்லா கீழே இறங்கி இப்படி தூரம் வரும். நீங்கள் அந்த அளவுக்கு மார்க் பண்ணிட்டீங்கன்னா தைக்கும்போது பார்த்தாக்கா அதுக்கப்புறமா கழுத்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் செக் பண்ணி பார்த்துங்க. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த இடத்துலையும் பார்த்துக்கலாம். கழுத்து கொஞ்சம் இறக்கமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கனாக்கா நீங்கள் இதில் வச்சு மார்க் பண்ணிக்கிறத விட ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கலாம்.
அடுத்தது ஷோல்டர் அளவு. ஷோல்டர் அளவு இப்போ இந்த இடத்துல ஜாயின் பண்ணது இந்த இடத்துல இருக்குது. இதை விட ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு இப்படி தள்ளி மார்க் பண்ணிக்கணும். இதுக்கெல்லாம் இன்ச் டேப் எடுத்து வச்சு தான் மார்க் பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஓரளவுக்கு உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். இது கை ஜாயின் கழுத்துக்கு பீஸ் கொடுக்கணும், கை ஜாயின் பண்ணணும், இந்த அளவு இருந்ததுன்னா போதும் அப்படின்றத. அதுக்கு தான் எல்லாத்துக்கும் பேப்பர் பேட்டர்ன் போட்டு பாருங்கள் அப்படின்றது அதுக்கு தான். அந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ மார்க் பண்ணிக்கிறோம்ல, முக்கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணி அந்த இடத்துல இப்போ எடுத்து இப்படி ஷோல்டர் இப்படி வைக்கணும். வச்சுட்டு ஒரு விரல் நவுத்தி இப்படி வச்சு ஆம்கோல் அளவு எடுக்கணும். எந்த இடத்துல ஆம்கோல் முடியுதோ அந்த இடத்துக்கு நேராக இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு போட்டேன். இவங்களுக்கு எப்படியும் ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு ஆம்கோல் அளவு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அஞ்சு இன்ச் அளவுக்கு இருக்குது. ஒரு சில இதில் ஒரு நாலே முக்கால் அளவுக்கு இருந்ததுன்னா இந்த பாடி அளவுக்கு அஞ்சு இன்ச்சு இருந்தால் கரெக்டாக இருக்கும். அது கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு அது தெரிய வந்துடும். கொஞ்சம் சின்ன அளவாக இருந்ததுன்னா நாலே முக்காவாக இருக்கலாம். இப்போ இதை விடவே பெரிய சுற்றளவாக இருந்தது அப்படின்னாக்கா அப்போ ஒரு அஞ்சு அஞ்சே கால் இன்ச்சு அந்த மாதிரி மா கொஞ்சம் கீழே இறக்கி நம்ம வளைவு போட்டுக்கலாம். இப்போ இதோடைய அளவு ஃபார்ட்டி இன்ச்சு. ஃபார்ட்டி இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு வச்சாக்கா போதும் ஆம்கோல். அஞ்சு இல்லைன்னா அஞ்சே கால் இன்ச்சு. இதில் எந்த மிஸ்டேக்கும் வராது. இப்போ இதிலிருந்து ஒன்றே கால் இன்ச்சுக்கு இப்படி ஷேப் எடுத்துடணும். ஆம்கோல் வளைவு வரைஞ்சாச்சு. அடுத்தது இங்கே ரெண்டே கால் இன்ச்சு வச்சோம்ல, அதே மாதிரி இங்கேருந்து ரெண்டே கால் இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு இதுக்கும் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. கழுத்து வளைவு வரையிறது இவ்வளோதான். இதே மெத்தடில் நீங்களும் வரைஞ்சி பாருங்கள். தைச்சதுக்கப்புறம் இந்த அளவு வரணும். நம்ம தையலுக்காக இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு ப்ளஸ் பண்ணிக்கணும்.
வெட்டும்போது எல்லாமே கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்கிறது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துடணும். அடுத்தது முன் துண்டு வெட்டணும். இப்போ பேக் சைடு வெட்டியிருக்கிறது நேர் பீஸில் வெட்டியிருக்கிறோம். இப்போ இந்த பீஸை எடுத்து இப்படியே வச்சோம்னா இது நேர் பீஸு. அதுவே இந்த பீஸை இப்படி திருப்பிக்கணும் நம்ம. இப்போ கிராஸில் வந்துருச்சா? அப்போ நமக்கு முன் துண்டு மட்டும் கிராஸ் பீஸில் நம்ம கட் பண்ணிக்கிறோம். இதில் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். நமக்கு பாடி சுற்றளவு தெரியணும் இல்லையா, அதனால் இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது உயரம் இந்த இடத்துலேருந்து ஷோல்டருக்கு இதில் மார்க் பண்ணிக்கிறோம். ஹாம்கோல் அளவு மட்டும் ஒரே அளவு தான். கழுத்து ஏன் வரையலை அப்படின்னாக்கா பின் கழுத்து வேறு அளவாக இருக்கும், முன் கழுத்து வேறு அளவாக இருக்கும். அதனால் முன் கழுத்து மட்டும் நம்ம அளவு ஜாக்கெட்டை வச்சு வரைஞ்சிக்கணும். ஹாம்கோல் ஆனால் முன் பக்கத்துக்கும் பின் பக்கத்துக்கும் ஒரே அளவு தான். அதனால் அந்த அளவு எவ்வளோ தூரம் இருக்குதோ அதை அப்படியே வரைஞ்சிக்கணும். இப்படி வரைஞ்சிட்டு அதே மாதிரி சுற்றளவு எங்கே முடியுதோ அந்த இடத்துக்கு இப்படி மார்க் பண்ணிட்டோம். இந்த அளவு எதோட முடியுதுன்றதுக்காக இங்கே ஒரு மார்க் பண்ணியிருக்கிறோம். முன்கழுத்து அளவு எடுக்கணும். அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறாங்கல்ல அந்த இடத்த கரெக்டாக இந்த ஷோல்டர் மார்க் பண்ண இடத்துல வச்சிடணும். வச்சுட்டு ஒரு விரல் அப்படியே நவுத்தி இதை வளைவு போட்டுக்கணும். அப்படி இது எக்ஸ்ட்ரா பீஸ் வந்துருக்குது இந்த சைடில், அதனால் எக்ஸ்ட்ரா பீஸை வெளியில் விட்டுட்டேன். இதுவே கொக்கி பீஸாக இருந்தது அப்படின்னா அந்த பீஸை சேர்த்து இப்படி வச்சு அளவு வரையணும். இப்போ இந்த சைடில் இப்படி எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இதிலிருந்து இது கொக்கி பீஸாக இருந்ததுன்னா இப்படி சேர்த்து வச்சிடணும். கொக்கி பீஸ்னால் இந்த மாதிரி இந்த கோட்டுக்குள்ளாரே சேர்ந்து வர மாதிரி வச்சிடணும். எக்ஸ்ட்ரா பீஸாக இருந்தாக்கா வெளியில் விட்டுடணும். இப்படி வைக்கும்போது இதை சேர்த்து வச்சோம்னா என்ன ஆகும்னா கழுத்து இறங்கி போயிடும், கழுத்து பெருசாகிடும். அதனால் இந்த இடத்துல இப்படி கொண்டு வந்துடணும். அடுத்தது இதை இப்படி மார்க் பண்ணிக்கிறீங்க. எங்கே முடியுதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறீங்க. கழுத்து வரைஞ்சிட்டோம். அடுத்தது முன்துண்டு உயரம் எடுக்கணும்.
இது கிராஸ் பீஸில் இப்படி எப்பயுமே இப்படி பா ரெண்டு மூணு தடவை போட்டாலே கொஞ்சம் இழுத்து கொடுத்த மாதிரி ஆகிடும். அப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள், இதுக்கு ப்ளஸ் பண்ணாமல் அப்படியே எடுத்து வச்சு இப்படி வச்சுங்க. இந்த மாதிரி அப்படியே எடுத்து வச்சுட்டு லைட்டாக ஒரு கால் இன்ச்சு மட்டும் நான் இதில் ப்ளஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் லைனிங் ஜாக்கெட்டாக இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்டிப்பாக நிற்கும். ஏன்னா ரெண்டு துணி இருக்கிறதுனால இது சிங்கிள் பீஸ் இது, அதனால் இது கொஞ்சம் லூஸ் கொடுத்த மாதிரி இருக்குது. இது லைனிங் கிளாத்தாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதே மாதிரி அப்படியே வச்சிட வேணாம். ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு அதுக்கப்புறம் மார்க் பண்ணணும். இப்போ இதில் இந்த இடத்துக்கு கொஞ்சோண்டு துணி குறையுது. அதுக்காக தான் நான் ஃபுல்லாக மடித்து போடுறது. மடித்து போட்டுமே இப்போ இதில் கொஞ்சோண்டு துணி குறையுது. அப்போ என்ன பண்ணணும், இந்த இடத்துலேருந்து வெட்டுறோம்ல அந்த பீஸ் எடுத்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ முன்துண்டு உயரம் பதிமூணு வருது. இதில் பதிமூணு வந்ததுன்னா நமக்கு தைச்சது போக மீதி பன்னெண்டே கால் வரும். முக்கால் இன்ச்சு எப்படியும் போயிடும். இந்த இடத்துல பட்டி ஜாயின் பண்ணுவோம், அடுத்தது ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம். அப்போ முக்கால் இன்ச்சு போயிடும். அப்போ மீதி பன்னெண்டே கால் இன்ச்சு இருக்கும் தைச்சி முடிச்சதுக்கப்புறமா. இதில் ஆழம் எடுத்துகிட்டு அப்படியே வெட்டும் போதே சேர்த்து ஆழத்தோடு வெட்டிடலாம். அடுத்தது வெட்டின பீஸை எடுத்து பின் துண்டு மேலே அப்படி வச்சு பார்க்கணும். ஏன்னா கிராஸில் கட் பண்ணதுனால நம்ம என்ன தான் அதில் கரெக்டான அளவு எடுத்து செஞ்சாலுமே லைட்டாக உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பீஸு அதிகமாக உள்ளதை கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ இதோட இந்த பீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நல்லா தெரியுதுல்ல. அப்போ என்ன பண்ணணும், இந்த அளவு எவ்வளோ அளவு இருக்குதோ அந்த அளவோட கட் பண்ணிடணும்.
இதில் கொஞ்சோண்டு பத்தாமல் இருக்கிறதுக்கு இந்த பீஸ் கட் பண்ணியிருக்கிறோம்ல, அந்த பீஸ் எடுத்து இதில் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இப்படி நேர் பீஸாக இருக்கும். இது இந்த இடத்துல நேர் பீஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த பீஸுமே நேர் பீஸாக தான் இருக்கும். இந்த இடத்துல தான் கிராஸாக இருக்கும். கிராஸாக இருக்கிற பீஸை இப்படி இழுத்து பார்த்தோம்னா நல்லா இழுத்து கொடுக்கும். பீஸாக இருக்கிறத இழுத்தீங்கன்னா இழுக்காது, அப்படியே இருக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்துல நேர் பீஸை இந்த எடுத்து இந்த இடத்துல வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா இங்கேயும் இங்கேயும் கட் பண்ணி எடுத்துடணும். இங்கே கட் பண்ணியிருக்கிறோம்ல மார்பு சுற்றளவு இதோட முடியணுன்ட்டு அதே மாதிரி முன் துண்டுலையும் இப்படியே கட் பண்ணிக்கணும். இதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு, இங்கேருந்து ரெண்டு இல்லைன்னா ரெண்டே கால் அளவுக்கு இந்த இடத்துல வச்சுங்க. கொஞ்சம் சுற்றளவு பெருசாக இருந்ததுன்னா இங்கேருந்து ரெண்டே கால் அளவு வச்சுக்கலாம். சின்னதாக இருந்ததுன்னா சுற்றளவு பாடி சுற்றளவு சின்னதாக இருந்ததுன்னா அப்போ இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சா போதும். இந்த அர்க்காட்லேருந்து இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சு அர்க்காட் பண்ணால் போதும். அடுத்தது பட்டி எப்படி வெட்டணும் அப்படின்றத பாருங்கள். ஏற்கனவே இந்த இடத்துலேருந்து வெட்டி எடுத்திருந்தோம்ல, அந்த பீஸ் அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ சுற்றளவு இவ்வளோ பெருசு தேவைப்படாது. இப்போ இதில் நமக்கு இந்த இடத்துல டாட் பிடிச்சிருவோம். அப்போ இவ்வளோ தூரம் குறைஞ்சிரும். அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்துல இருந்து இவ்வளோ தூரம் சுற்றளவு கம்மி பண்ணிக்கோங்க. இந்த வளைவு வெட்டிட்டோம். அடுத்தது சுற்றளவு எடுத்துட்டோம். இங்கேருந்து உயரம் மட்டும் பார்க்கணும். உயரம் எப்படி பார்ப்பீங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு எவ்வளோ அளவு இருக்குதுன்றதை பாருங்கள். ஒன்றே முக்கால் ஒரு கோடு அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதே மாதிரி ரெண்டே முக்காவும் ஒரு கோடும் வர அளவுக்கு வச்சுக்கோங்க. இங்கேருந்து ரெண்டே முக்கால் பக்கத்தில் ஒரு கோடு அளவுக்கு இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ தச்சு திருப்பினோம்னா கரெக்டாக இருக்கும். பட்டி எப்படி கட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு சொல்லிட்டேன். சுற்றளவில் இந்த அளவை விட ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த வளைவு நம்மளே வெட்டிடுறோம். அடுத்து இந்த இடத்துல இருந்து எவ்வளோ உயரம் வருதோ அதை விட ஒரு இன்ச்சு ப்ளஸ் பண்ணி இங்கே உயரம் வச்சுட்டு நீட்டுக்கு கோடு போட்டு கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பட்டி சைஸு கிடச்சிரும். இதே மெத்தடில் கிராஸ் பீஸ் கட் பண்ணி நீங்களும் ஒன்று போட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.